Hi friends, welcome to Shylu's kitchen. உளுந்தன் துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு உளுந்து ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். அரை கப்பு தேங்காய், ரெண்டு பல்லு பூண்டு, எட்டு காஞ்ச மிளகா, சின்ன சைஸ் புளி. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கடாயை வச்சிடலாம். இதில் லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் நான் இதில் ஆட் பண்ணும் போது காட்டுறேன், அதில் காட்டல. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இப்போ ஆயில் சேர்த்தாச்சு. ஆயில் நல்லா காஞ்ச உடனே நம்ம இதில் அந்த காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் ஒரு எட்டு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். இது காரம் கம்மியாக தாங்க இருக்கும், அதனால தான் நான் எட்டு சேர்த்துருக்கேன். இது காரமான மிளகா இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் தேவைக்கு எவ்வளோ அது மாதிரி வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஆறு போட்டிங்கனாலும் ஓகே. பட் இது காரம் அவ்வளோ இருக்காது, அதனால் எட்டு போட்டிருக்கேன். இப்போ இதில் நாலு பல் பூண்டு சேர்த்துருக்கு. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி சேர்த்துருக்கேன். இதுதான் அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். உளுத்தந்தொவையலா அப்படின்னு நினைக்காதீங்க. உளுத்தந்தொவையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு தெரியும். இடுப்பு எலும்புக்கு, கை கால் வலி வலிக்கு எல்லாத்துக்குமே இது உளுந்தும் ரொம்ப நல்லது. நம்ம கை கால் லேடிஸ் பீரியட்ஸ் டைமில் இருக்கும் போது இந்த உளுந்து களி செய்து தருவோம். அதே மாதிரி இது வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி உளுந்து இனிப்பு சாப்பிட மாட்டாங்க சில பேர், களிலாம் பண்ணும் போது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி காரமான துவையல், அதுவும் பேச்சுலர்ஸ்க்கு காய்கறி இல்லாத டைமுக்கு இது வர பிரசாதங்க. நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லை, அந்த டைமுக்கு ரைஸ் கூட எதனா சாப்பிட்ணும், குழம்பு இல்லைன்னப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு துவையல் ரெடி பண்ணி சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழம்பே தேவைப்படாது. இப்போ நம்ம அதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா, பூண்டு, புளி, உளுந்து, அதுக்கப்புறமா நம்ம இப்போ துருவன தேங்காவை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கிட்டு அரைச்சிங்கன்னா சீக்கிரம் கெடாது. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா உளுந்துன்றது கேஸ்ன்னு சொல்கிறோம், அதனால அதுக்கு பதிலாக அந்த பூண்டு உளுந்து இதெல்லாம் சேர்த்தோன்னா ஈக்குவல் ஆகிடும். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கு தகுந்தப்பில் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, வதக்கி ஆற வச்சாச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை இப்போ இதை ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். காய்கறி இல்லாதப்போ ஒரு வரப்பிரசாதம் தாங்க இது. குயிக்காக ஒரு இன்ஸ்டன்ட் ரெசிபி தாங்க இது. ரைஸ் மட்டும் ஒயிட் ரைஸ் இருந்தால் போதும், டப்புன்னு இதை துவையில அரைச்சிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது தாளிப்பு வேணும்னா போட்டுக்கலாம். தாளிப்பு தாளிப்பே தேவையில்லைங்க. இது கம்பங்கூழோடலாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் கடுகு சேர்த்தாச்சு. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம அந்த தாளிப்பை அதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த தாளிப்பை இதில் லைட்டாக சேர்த்துக்கிறேன். நான் இன்னும் கொஞ்சம் கிண்ணத்தில் துவையல் இருக்குது, அப்போ அதோட எல்லாமே தாள் எண்ணெயை கொட்டிக்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த அளவுக்கு லைட்டாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இது ஃபுல்லாக நம்ம அரைச்சதில் எண்ணெய் ஆயில் நல்லா போட்டு வச்சிங்கன்னா சீக்கிரம் கெடவே கெடாது. நல்லெண்ணெயில் செய்தீங்கன்னா இன்னும் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நம்மளோட சூப்பரான உளுந்தந்துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒயிட் ரைஸில் வச்சு இதை சாப்பிட்டோம்னா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும். சாத்தில் அப்படியே குழம்புக்கு பதிலாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஆனால் நான் காலைல லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ண சிறுகீரை பொரியல்.
இது சுரக்காய் கூட்டு, ரெண்டு அப்பளம் வறுத்துருக்கேன். அதோட நம்மளுடைய சூப்பரான காரக்குழம்பு ஒன்று வச்சுருக்கேன். இது கூட துவையல நம்ம உளுந்த துவையலையும் வச்சுட்டு அந்த காரக்குழம்பும் இதில் சேர்த்து ஊற்றி, நார்மலாக காரக்குழம்புனாலே சூடு, ஐயோ வெயிலுக்கு சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த டைமுக்கு இந்த மாதிரி துவையலை வந்து உளுந்து துவையல் வந்து குளிர்ச்சி தாங்க. இது இந்த உளுந்தை இந்த காரத்தோட காரக்குழம்புக்கு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அருமையான டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வெயில் காலத்துக்கு நல்ல ஒரு சூப்பர் ரெசிபியாகவும் இருக்கும். ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்திடலாம். இதை நீங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Shylu's Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.